Hi friends, இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற recipe சிக்கன் மக்ரோனி. நாங்கள் எல்லாம் ஊருக்கு போயிருக்கிறதுனால எங்கள் சித்தி டிஃபனுக்கு இந்த மக்ரோனி தான் செஞ்சாங்க. அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி Jamee Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்ரோனி வந்து 12 பேர் சாப்பிட்ற அளவு செஞ்சதுனால பெரிய டபரால தான் செஞ்சாங்க.
आना जा को रख दो बस, मुझे टाइम नहीं है, आज जुम्मा वाला को
பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும்.
पकाना करना, मैं चने डाला है बेटा अम्मा
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்.
गुंडे
இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அதுவுமே நல்லா வதக்கணும்.
जा गोल को भेज देंगे को गड़े को नो आड़ी नहीं पड़ेंगे आताश करते सो।
சிக்கன் நல்லா வதங்கின பிறகு இதுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், மல்லித்தூள் இது ரெண்டுமே சேர்த்துக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ புழிஞ்சு வச்சுருக்க எலுமிச்சை ஜூஸை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதில் தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த மக்ருனி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதித்த பிறகு இதில் மக்ருனி சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ மக்ருனி வேகிறதுக்கு மூடியை போட்டு மூடி அந்த மக்ருனியை வேக விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மக்ருனி நல்லா வெந்து வந்திருக்கு. கடைசியாக இதில் கொத்தமல்லியை தூவி ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் மக்ருனி ரெடி ஆயாச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.